கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 15ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் 14:1 நாங்கள் கவனிப்போம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். என கண்பானவர்களே, இயேசு கிறிஸ்து முதலாவது பாவிக்கின்ற வார்த்தை உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எந்த சூழ்நிலையிலும் முதலாவது மனிதன் சோர்ந்து போகின்ற வேளையிலே இருதயம் கலங்குகின்றதாக நாங்கள் கவனிக்கின்றோம். விசுவாசத்திற்கு முதலாவது அவர் சொல்லுகின்ற கவுன்சிலிங், ஒரு ஆறுதல், கலங்க வேண்டாம் என்று சொல்கின்ற காரியம். அதற்கு அடுத்ததாகத்தான் அவர் பேசுகிறார் விசுவாசத்தை குறித்து. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, முதலாவது ஆறுதல், ஒரு விடுதலை, ஒரு பாதுகாப்பு உணர்வு உண்டாக வேண்டும். அதுதான் கலங்காமல் இருப்பது. ஆகவே நாங்கள் கலங்காமல் இருப்போமாய் இருந்தால் ஆண்டவருடைய நாமத்திலே விசுவாசத்தை பாதுகாக்க முடியும். இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற இந்த ஆலோசனையின்படி வேதனை, துன்பம், நெருக்கடி, இக்கட்டுக்கள் எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் எங்களுடைய இருதயம் கலங்காமல் முதலாவது பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தேவனிலும் இயேசுவிலும் நாங்கள் விசுவாசமாய் இருக்க வேண்டும். அவரை விசுவசிக்கும் பொழுது அவர் அதற்கான பதிலை நமக்கு தந்து அந்த காரியத்தில் இருந்து எங்களை தூக்கி விடுவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்து கலங்கி போய் இருப்பார்களா இருந்தால் முதலாவது அவர்கள் கலங்காமல் இருக்க கிருபையும் பலனும் தாங்கப்பா. அதை போல தேவனிடத்திலும் இயேசுவிடத்திலும் விசுவாசமாய் இருந்து ஜெயமெடுக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். எங்களுடைய ஆலயத்திற்கும் ஒரு முறை வந்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.